பெரியாருக்கு முன்னதாக, திராவிடர் கழகம் துவங்குவதற்கு முன்னதாக ஆயிரத்தி எண்ணூறுகளின் பிற்பகுதியிலே ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பது பெரியார் பிறந்த ஆண்டு, ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்னிலே திராவிட மகாஜன சபையை உருவாக்கியவர் பண்டிதர் அயோத்திதாசர். அப்ப பெரியாருக்கு என்ன வயசு? பன்னெண்டு வயசு. பெரியாருக்கு பன்னெண்டு வயசாக இருக்கிற போது தமிழ்நாட்டிலே திராவிட மகாஜன சபை என்கிற இயக்கத்தை உருவாக்கியவர் இந்த மண்ணின் மைந்தராக இருந்த, பூர்வீக குடியாக இருந்த பண்டிதர் அயோத்திதாசர். அவருடைய மைத்துனர் ரெட்டமலை சீனிவாசன் ஆதி திராவிட மகாஜன சபை உருவாக்கினார். ரெவரண்ட் ஜான் ரத்தினம் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டு என்று கருதுகிறேன். பெரியாருக்கு அப்போது மூன்று வயது. அப்போது ரெவரண்ட் ஜான் ரத்தினம் உருவாக்கிய இயக்கத்தின் பெயர் என்ன தெரியுமா? திராவிடர் கழகம். ரெவரண்ட் ஜான் ரத்தினம் உருவாக்கிய இயக்கத்தின் பெயர் திராவிடர் கழகம். பெரியாருக்கு முன்னாலே முன்னாலேயே இந்த மண்ணில் திராவிடர் கழகத்தை உருவாக்கியவர் பறையர் குடியில் பிறந்த கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்ட ரெவரண்ட் ஜான் ரத்தினம், ஒரு தலித் கிறிஸ்தவர். திராவிட அரசியலை இந்த மண்ணுக்கு அறிமுகப்படுத்தியவர்கள் நம்முடைய முன்னோர்கள் என்பதை பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு பைசா தமிழன், தமிழன் என்ற பெயரை குடிமக்கள் கணக்கெடுப்பு நடத்துகிற போது பதிவு செய்யுங்கள், சாதியற்றவர் என்று பதிவு செய்யுங்கள் என்று சொன்னவர் பண்டிதர் அயோத்திதாசர். அப்படி பண்டிதர் சொல்லுகிற போது பெரியார் பதினைந்து வயது, இருபது வயதுதான். அவர் இளைஞராக இருந்தார், விடுதலை பருவத்தில் இருந்தார். நீதி கட்சி உருவாவதற்கு முன்பு இந்த மண்ணில் ஆரியர்களை எதிர்த்தவர்கள் இந்த மண்ணின் பூர்வீக குடிகளான பறையர் குடி என்பதை மறந்துவிடக் கூடாது. திராவிடிய ஆதிக்கத்தை எதிர்த்தவர்கள் இந்த மண்ணின் பூர்வீக குடிகளான பறையர்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். நான் ஒரு நாளும் சாதி பெயரை சொல்லி பேசியதில்லை. ஆனால் திராவிட அரசியலுக்கான முன்னோடிகளாக, அந்த அரசியலுக்கான வித்தை ஊன்றியவர்களாக, பெரியாருக்கு முன்னோடியாக இந்த மண்ணிலே ஆரியத்தை எதிர்த்தவர்கள், பார்ப்பனியத்தை எதிர்த்தவர்கள், பிராமணர்களின் சூது சூழ்ச்சியை முறியடித்தவர்கள் இந்த குடியில் பிறந்தவர்கள்தான். அந்த திராவிடத்தை அழிப்போம் என்கிறது பாஜக. அந்த திராவிடத்தை அழித்தொழிப்போம் என்கிறது ஆர் எஸ் எஸ் கும்பல். அந்த திராவிட அரசியலை வீழ்த்துவோம் என்கிறது மோடி அமித்ஷா கார்பரேட் கும்பல். அந்த திராவிடத்தை அழிப்போம் என்கிறது போலி தமிழ் தேசிய கும்பல். அந்த திராவிடத்தை அழிப்போம் என்று இன்றைக்கு பல பேர் கிளம்பி இருக்கிறார்கள். திருமாவளவனை தாண்டி, சிறுத்தைகளை தாண்டி ஒருவனும் அடியெடுத்து வைக்க முடியாது தமிழக அரசியல் களத்தில். திராவிட முன்னேற்ற கழகம் இந்த திராவிட அரசியலை காப்பாற்றுகிறதோ இல்லையோ, விடுதலை சிறுத்தைகள் காப்பாற்றுவோம். அது எங்களுக்கான வரலாற்று கடமை.
அது எங்களுக்கான அரசியல் கடமை. திராவிடம் என்பது நீ நினைப்பதைப் போல ஒரு நிலப்பரப்பு அல்ல. திராவிடம் என்பது நீ கொச்சைப்படுத்துவதைப் போல நான்கு ஐந்து மொழிகளின் கலவை அல்ல. திராவிடம் என்பது ஆரியம் என்கிற சனாதனத்தின் பகை. அது சனாதன பகை அரசியல். அதனால் தான் திருமாவளவன் இப்படி உரத்து பேச முடிகிறது, துணிந்து பேச முடிகிறது. ரெண்டு சீட்டு மூணு சீட்டுக்காக போகிறார்கள். அந்த மூடர்களின் விமர்சனங்களை ஒருபோதும் நீங்கள் பொருட்படுத்த வேண்டாம். அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டாம். அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டாம்.